டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் குபோட்டா டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்கங்க இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல்லைக்கான கிளிக் பண்ணிக்குங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் அவங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் குபோட்டாவில் எம்யூ ஐம்பத்தி அஞ்சு சைப்பர் ஒன்று மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்கங்க வண்டியுடைய ஹெச்பி ஐம்பத்தி அஞ்சு ஹெச்பிங்க ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெஜிஸ்ட்ரேஷனால் வண்டிங்க நாலாயிரத்தி ஐநூறு ஜில்ரை மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்கு ஓனர் ரெண்டு ஓனர் வண்டிங்க பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் மற்றும் டுவல் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க ஃப்ரண்ட் டயர் ஒரு பத்து டு இருபது பெர்சன்டேஜ் கண்டிஷன் வந்துருக்கும் ரியர் டயர் ஒரிஜினல் டயருங்க தொண்ணூறு பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்து இருக்கும் குபோட்டாலை எம்யூ ஐம்பத்தி அஞ்சு சைப்பர் ஒன்று ஐம்பத்தஞ்சு ஹெச்பி வண்டிங்க நாலாயிரத்தி ஐநூறு ஜரை மணி நேரம் மூடி இருக்குது வண்டி இருக்கும் இடம் ராமநாதபுரத்தில் இருக்குங்க விலை ஓனர் தரப்பிலிருந்து நான்கு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க நான்கு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க விலை நேரில் பார்த்து பேசும்போது சற்று அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க குபோட்டா டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே